வணக்கம். இது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுடன் நான் ஃபஸ்லுல்லா முபாரக். செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
போலீஸ் மாதிபரின் குரல் பதிவை ஆராய்வதற்கு அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களம் நடவடிக்கை. பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்சவுக்கு எதிரான ஊழல் வழக்கு ஒத்திவைப்பு. நாட்டின் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம்.
முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்சவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் ஹெட்டியாரச்சி முன்னிலையில் இன்று நடைபெற்றது. இதன்போதே இந்த வழக்கு எதிர்வரும் மார்ச் 27ஆம் தேதி ஒத்திவைப்பதற்கான உத்தரவை நீதிபதி பிறப்பித்துள்ளார். பிரதிவாதிக்கு எதிராக முறைப்பாட்டாளர் தரப்பு சாட்சியங்களாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அவரது வங்கிக் கணக்கு அறிக்கைகள் பெறப்பட்ட கணனி கட்டமைப்புகளில் பிரவேசிப்பதற்கு பிரதிவாதியின் பிரதிநிதிகள் மற்றும் பிரதிவாதியின் சட்டத்தரணிகளுக்கு அனுமதி வழங்குமாறும் நீதிபதி தனியார் வங்கி ஒன்றுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். விமல் வீரவங்ச அமைச்சராக கடமையாற்றிய 6 வருடங்களில் அவரது வருமானத்திற்கு மேலதிகமாக சுமார் 75 மில்லியன் ரூபாவை சம்பாதித்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. தொடர்வது உள்நாட்டு செய்திகளில். பொலிஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர இன்று அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டமை தொடர்பான செய்தி.
குரல் பதிவு ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காக போலீஸ் மாதிபர் அழைக்கப்பட்டதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஆரியானந்த வலியங்க தெரிவித்துள்ளார். பிரமுகர் கொலை சதி திட்டம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காக குரல் பதிவை பெற்றுக் கொள்ளுமாறு நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டதற்கமையவே போலீஸ் மாதிபர் இன்று அழைக்கப்பட்டிருந்ததாக அவர் மேலும் குறிப்பிட்டார். ஊழலுக்கு எதிரான படையணியின் நடவடிக்கை பணிப்பாளர் நாமல் குமார மற்றும் அந்த குற்றச்சாட்டுக்காக சந்தேக நபராக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதி போலீஸ் மாதிபர் ஆகியோருடைய தொலைபேசி கலந்துரையாடலில் போலீஸ் மாதிபரின் குரல் இருக்கின்றதா என்பது தொடர்பில் ஆராய்வதற்காகவே போலீஸ் மாதிபரின் குரல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பயங்கரவாத பிரிவின் முன்னாள் பிரதி போலீஸ் மாதிபர் நாலக்கடி சில்வா மற்றும் ஊழலுக்கு எதிரான படையணியின் நடவடிக்கை பணிப்பாளர் நாமல் குமார் ஆகியோரின் குரல் மாதிரிகள் இதற்கு முன் பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது அவர்களது குரல்களும் தொலைபேசி உரையாடலில் இருந்த குரல்களும் ஒன்று என்பது உறுதி செய்யப்பட்டது.
பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சுதர்ஷனி பெர்னாண்டோ புல்லே கட்டான பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் நேற்று கருத்து தெரிவித்தார்.
අද අගමැතිතුමා මොකද කියන්නේ? මාධ්‍ය සුදු සහ කළු. සුදු මාධ්‍ය කියලා කියන්නේ UNP ට කඩේ යන මාධ්‍යද?
பிரதமர் தற்போது கருப்பு மற்றும் வெள்ளை ஊடகம் என்று சொல்லுகின்றார். வெள்ளை ஊடகம் என்றால் ஐக்கிய தேசிய கட்சிக்கு சார்பாக செயற்படும் ஊடகமா? உண்மையை வெளியில் கொண்டு வரும் ஊடகத்தையா கருப்பு ஊடகம் என்பது? மக்களுக்கு உண்மையாக செய்தியை வழங்கும் ஊடக நிறுவனத்திற்கு முன்னால் சென்று முகங்களை கருப்பு துணியால் கட்டிக்கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்றனர். ஐக்கிய தேசிய கட்சிக்கு சார்பாக செயற்படாத ஊடகங்களை ஒடுக்குவதற்கே முயற்சிக்கின்றனர்.
UNP ට කඩේ යන්නේ නැති මාධ්‍ය මර්ධනයටද මේ සැරසෙන්නේ කියලා.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கட்கோவலம் பகுதியில் இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
இளைஞர் ஒருவருக்கும் பெரிதொருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் வலுப்பெற்றதை அடுத்து சில குழுவினரால் இளைஞன் தாக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் காயமடைந்த இளைஞன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து உயிரிழந்துள்ளார். கட்கோவளம் பகுதியைச் சேர்ந்த 22 வயதான இளைஞனை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். சடலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மன்னார் கடற்பிராந்தியத்தில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்ட ஒரு தொகை கடல் அட்டைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இதன்போது 302 கிலோகிராம் கடல் அட்டைகள் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. டிங்கி படகொன்றில் 12 பொதிகளில் பொதிப்பட்டவாறு இவை கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளுக்காக டிங்கி படகு உள்ளிட்டவை யாழ்ப்பாணம் சுங்கப்பிரிவுக்கு ஒப்படைக்கப்பட உள்ளன.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல பகுதிகளில் நேற்றிரவு முதல் மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் நவகிரி, தும்பங்கேணி, மயிலம்பாவளி, பாசிக்குடா, உன்னிச்சை, வாகனேரி உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்தும் மழை பெய்து வருகின்றது. இதேவேளை மட்டக்களப்பு, அம்பாறை, பொலனறுவை மாவட்டங்களில் இன்று 100 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளில் வலுவான மேகக்கூட்டங்கள் உருவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் அம்பாந்தோட்டை முதல் பொத்துவில், மட்டக்களப்பு ஊடான திருகோணமலை வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் கொழும்பு முதல் காலியூடான அம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மாலை வேளைகளில் அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் மன்னார் முதல் புத்தளம், கொழும்பு ஊடான பலாப்பட்டிய வரையான கடற்பிராந்தியம் மற்றும் மாத்தறை முதல் அம்பாந்தோட்டை, பொத்துவில் ஊடான மட்டக்களப்பு வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் அதிகரித்து வீசுவதன் காரணத்தினால் இந்த கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் கடற்பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களிலும் கடலானது கொந்தளிப்பாக காணப்படும். எனவே மீனவர் சமூகம் மற்றும் கடல்சார் தொழிலாளர்கள் தமது கடல் நடவடிக்கை போது அவதானம் செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஹபரண தம்பிக்குளம வனப்பகுதியில் மிருகங்களை வேட்டையாடிக் கொண்டிருந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ලද තොරතුරකට අනුව හබරණ පොලිස් දූෂණ මර්දන ඒකකය මෙම.
போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய ஹபரணை போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து துப்பாக்கி மற்றும் சட்டவிரோத மதுபானமும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடந்த வருடத்தின் முதல் 10 மாதங்களில் 311 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
கடந்த வருடத்தில் மனித செயற்பாட்டினாலேயே அதிக யானைகள் உயிரிழந்துள்ளதாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை உயிரிழந்த யானைகளில் 48 யானைகள் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளன. அத்துடன் 99 யானைகள் ரயிலில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. திணைக்களத்தின் தரவுகளின் பிரகாரம் 2013ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு அக்டோபர் வரை 1445 யானைகள் உயிரிழந்துள்ளன. இதேவேளை குறித்த காலப்பகுதிக்குள் காட்டு யானைகள் தாக்கி 95 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.